Hi viewers, இந்த வீடியோவில் யூஜி டிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் பற்றின தகவல் நம்ம தொடர்ந்து அதை பற்றி தகவல் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்றைய வீடியோவில் இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைய தினம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பதாயிரத்தி நூற்றி நாற்பத் முப்பத்தஞ்சு பேர் வந்து ப்ரெசென்ட் ஆகியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு பேர் ஆப்சன்ட், அதாவது மூணு பர்சன்டேஜ் வந்து நூற்றுக்கு மூணு பர்சன்டேஜ் வந்து ஆப்சென்ட் ஆகியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆப்சன்ட் லிஸ்ட்டு நம்மளுக்கு இருக்கிறதுனால ஒவ்வொரு பாடத்திட்டத்தில் நம்மளுக்கு ஸ்பெசிஃபை பண்ணி எவ்வளோன்னு தெரியல. ஆனால் பட் இவங்க ஆப்சண்ட் நம்மளுக்கு இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். நம்மளோட காம்படிட்டர்ஸ், ஓகே, அதாவது தமிழ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காம்படிஷன் வந்து நம்மளுக்கு குறைய வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் வந்து ப்ரெசன்ட் ப்ரெசன்ட் லிஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பதாயிரத்தி நூற்றி நாப் முப்பத்தி அஞ்சு, ஆப்சன்ட் லிஸ்ட்டு பார்த்திங்கன்னா பதி ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு பேர் வந்து ஆப்சண்ட் ஆகியிருக்காங்க. நேற்றைய தினம் யூஜி பிஆர்டி எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா நிலவரம். ஸோ இன்றைய இந்த தகவலை கொடுக்கணும் அந்த வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.